திராவிட இயக்கத்தின் சகாப்தமாக, நூற்றாண்டு கடந்த திராவிட இயக்கத்தின் புதிய பரிணாமமாக திராவிட வெற்றிக் கழகத்தை நவம்பர் 20ஆம் தேதி தலைநகர் சென்னை அடையாறில் உள்ள முத்தமிழ் பேரவையில் திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர் ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் அந்த பெயரை அறிவித்தார்கள். அதிலிருந்து 30 நாட்களுக்குள்ளாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய வேண்டிய கடமைப்பாட்டில் எங்களுடைய வழக்கறிஞர் சதீஷ்பாபு அவருடைய குழுவினர் கடுமையாக அதற்காக பணியாற்றி நேற்று பிற்பகல் 3:45 மணி அளவில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் திராவிட வெற்றிக் கழகத்துடைய ஆவணங்களை தந்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக அது குறித்த தகவல்களை அவர்கள் கேட்கின்ற போது கூடுதல் தகவல் கேட்டால், அது கூடுதல் ஆவணங்களை ஒருவேளை கேட்டால் அதை கொடுப்பதற்கு நாங்கள் மீண்டும் இந்திய தேர்தல் ஆணையத்தை சந்திக்க வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கிறோம். ஆக ஒரு மகிழ்ச்சி தழும்புகின்ற ஒரு உணர்வில்தான் திராவிட இயக்கத்தின் அந்த நெடிய வரலாற்றில் லெகசி என்று சொல்லப்படுகின்ற நூற்றாண்டு கடந்த திராவிட இயக்கத்தின் அந்த பாரம்பரியத்தில் திராவிட வெற்றிக் கழகம் பயணம் செய்ய போகிறது என்கின்ற உணர்வோடு தலைநகர் டெல்லியில் உங்கள் முன்னால் நிற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சார், இப்போ எலெக்ஷன் வருது, 2026 தமிழ்நாடு எலெக்ஷன் வருது. உங்க பார்ட்டி எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் எடுக்க போறீங்க? போட்டி போட போறீங்களா, கூட்டணியா, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு?
திராவிட வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியின் நாயகனாக இருக்கின்ற அண்ணன் தலைவர் தளபதி தலைமையிலான ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியை, ஒரு முன்மாதிரியான ஒரு நல்லாட்சியை வழங்கியிருக்கிறது. அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்ற உணர்வோடு நாங்கள் ஏற்கனவே தீர்மானத்தை இயற்றியிருக்கிறோம். எனவே அந்த ஆட்சி தொடர்வதற்கு தமிழ்நாட்டு மக்கள் நல்லாதரவு தந்திர வேண்டும் என்ற வேண்டுகோளை தலைநகர் டெல்லி பட்டினத்திலிருந்து மீண்டும் நாங்கள் வைக்க விரும்புகிறோம். நாங்கள் தேர்தல் போட்டியிடுவோமா, திராவிட வெற்றி கழகம் தேர்தலில் போட்டியிடுமா என்ற கேள்வியை கேட்டிருக்கின்றீர்கள். ஒரு வாய்ப்பு கிடைக்குமேனால் நிச்சயம் நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றத்தில் பணியாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு தான் இருக்கின்றோம். வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் நாங்கள் போட்டியிடுவோம்.
நீங்க திமுக கூட்டணியில சேர போறதா தெரியுது நீங்க சொல்றதை வச்சு. அந்த கூட்டணியில மதிமுக கூட்டணியில இருக்கே, அப்ப நீங்க அந்த அந்த கூட்டணியில இருந்து எப்படி செயல்படுவீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்தது. பிரிந்த இயக்கத்திலேயே மதிமுக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது என்ற போது நாங்கள் எங்களுடைய தாய் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம், அந்த தாய் கழகத்தின் வெற்றிக்காக கடமையாற்றுவது ஒவ்வொரு தொண்டனுடைய ஒரு திராவிட இயக்கத்தின் கருத்தியலை உள்வாங்கினுடைய கடமை என்ற புரிதல் உணர்வு எங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சிறந்த ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் தலைவர் தளபதி தலைமையிலான ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்ற உணர்வு எங்களுக்கு இருக்கிறது. எனவே நிச்சயம் நாங்கள் அதில் பணியாற்றுவோம். இன்னும் சொல்ல போனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருவேறு கூறுகளாக பிரிந்தது. மீண்டும் அவர்கள் ஒன்றாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சியும் அதே போன்று மதச்சார்பற்ற மன்னிக்கிறோம் ஜனநாயக மனிதநேய கட்சியும் ஒன்றாக இணைந்து பணியாற்றுவதை போன்று நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றிக்காக களமாட காத்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தேர்தலில் மிக மிக முக்கியம், அவசியம் என்கின்ற உளவியலை புரியாதவர்கள் அல்ல நாங்கள். எனவே இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்ற உணர்வோடு திமுக தலைமையில் நாங்கள் பணியாற்ற விரும்புகிறோம்.
சார், இந்த DVK அப்படின்றது பெயரே தொடர்ந்து பிரச்சனையா இருக்குது. ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எங்களுடைய இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ உங்களுடைய ஒரு கட்சியோட பிரச்சனையும் இருக்கு. ஏன் அந்த டிவிகேன்னு வரணும்னு ஏன் செலக்ட் பண்ணீங்க? அது இப்போ சர்ச்சை ஆகும் நிச்சயமா, அவங்களும் எதிர்ப்பு பதிவு பண்ணுவாங்க, அதை எப்படி சமாளிப்பீங்க?
இல்லை, தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட வெற்றி கழகத்திற்குமான நிறைய வேறுபாடுகள் உண்டு.
ஆனால் ஷார்ட் ஃபார்ம் தவெக டிவிகே டிவிகா
இல்லை, அவங்க தாவாக்கா, நாங்கள் DVK. அதே போல் ஆங்கிலத்திலும் DVK, நாங்கள் DVK.
DVK.
So எங்களை பொறுத்தவரை இந்திய தேர்தல் ஆணையத்தில் இந்த பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்றுதான் பார்ப்பார்கள்.
ம்.
இந்திய தேர்தல் ஆணையத்தில் அந்த பெயர் இதுவரையிலும் பதிவு செய்யப்படவில்லை. எனவே திராவிட வெற்றி கழகத்துடைய பதிவை இந்திய தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். எனவே அது குறித்து ஏதாவது கூடுதல் கருத்து எங்களிடம் கேட்கப்பட்டால் நிச்சயம் நாங்கள் மீண்டும் இந்திய தேர்தல் ஆணையத்தை சந்தித்து எங்களுடைய விளக்கத்தை தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம்.
திமுக கூட்டணியில நீங்க சேர்வது குறித்து ஏற்கனவே முதலமைச்சர்கிட்ட பேசியிருக்கீங்களா? இல்ல அவரை சந்திச்சு நாங்களும் உங்க கூட்டணியில சேர போறோம், எங்களுக்கு சீட்டு ஒதுக்குங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் அல்லது திராவிட முன்னேற்றத்தின் முன்னணி தலைவர்கள் நான் சந்திக்கவில்லை. காரணம், நான் உயிராக நேசித்த என் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் காரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் பின்னால் இருந்து இயக்குகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கு அது ஏதுவாக போய்விடக்கூடாது என்ற அந்த எச்சரிக்கை உணர்வோடு தான் இதுவரையும் நாங்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களை சந்திக்கவில்லை. தேர்தல் அறிவிப்பு வறுமையானால் நிச்சயம் நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து எங்களுடைய திராவிட முன்னேற்றத்துடைய தலைவரை சந்தித்து எங்களுடைய விருப்பத்தையும் எங்களுடைய வேண்டுகோளையும் நிச்சயம் அவரிடம் சொல்வோம். அவர் பரிசீலனை செய்து எங்களுக்கான ஒரு வாய்ப்பை நல்குவார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது.